அப்படின்னு கொண்டாடப்பட்டவருடைய கண்ணீர் கதை ரொம்பவே மோசமானது. மனைவியோட சண்டை, காதலி கண் முன்னாடியே தற்கொலை. நடிகர் குணால் அவர்களினுடைய கதையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் சினிமாவில் நடிக்க எத்தனையோ நடிகர்கள் வந்தாலும் அவர்கள் காலப்போக்கில் காணாமல் போயிடுவாங்க. இதில் ரசிகர்களுக்கு பிடித்த நடிகர்கள் சினிமாவில் பெரிய அளவில் பிரகாசிக்க வாய்ப்பு இருந்த போதும் தற்கொலை செய்து கொண்டவர்களும் இருக்காங்க. அந்த வகையில் எந்த காரணமும் இல்லாமல் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட நடிகர் மிகப்பெரிய அளவில் எல்லோராலையும் கொண்டாடப்பட்டவர் தான் குணால். இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய மரணத்திற்கு காரணம் என்ன அப்படின்றத தெரியாமே இருக்குது, மர்மமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஹரியானாவில் பிறந்தவர் தான் நடிகர் குணால். இவரின் இயற்பெயர் குணால் சிங். மும்பையில் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு குணால் மாடலிங்கில் ஒரு சில விளம்பரத்திலும் நடிச்சிருக்கிறார். அப்படி தான் குணாலுக்கு ஹிந்தியில் படிக்கக்கூடிய அதாவது நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சதான். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான காதலர் தினம் திரைப்படத்தின் மூலமாக ஹீரோவாக அறிமுகமானார். முதல் படத்திலேயே பிரபல பாலிவுட் நடிகையான சோனாலி பிந்த்ரேவோட ஜோடி போட்டு நடித்தார். அந்த திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த பாடல் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. படத்தினுடைய வெற்றிக்கு அதுவே காரணமாகவும் இருந்தது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து பார்வை ஒன்றே போதுமே, புன்னகை தேசம், வருஷமெல்லாம் வசந்தம், பேசாத கண்ணும் பேசும், எங்கே என் கவிதை, உணர்வுகள்னு அடுத்தடுத்த பல தமிழ் திரைப்படங்களில் ஒரு கட்டத்தில் தமிழில் இவருக்கு வாய்ப்பை மிகப்பெரிய அளவில் குறைந்து போக மீண்டும் மும்பைக்கு சென்று ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு தேடினார். ஆனால் அதுவும் நடக்காமல் போயிடுச்சு. உதவி எடிட்டராகவும் ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஈடுபட்டார். இவருக்கு அனுராதா என்கிற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் இருந்த நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக அனுராதா குணாலை பிரிந்து வாழ்ந்து வந்தாங்க. மர்ம முறையில் இவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி மும்பையில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பில் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டார். குணால் இந்த துயர முடிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர் வேதனைப்பட்டாங்க. அவரினுடைய காதலியான நவீனாவும் அதே அறையில் இருந்ததால் இதை கொலை வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு குணாலின் தந்தை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செஞ்சார். குணாலின் காதலியான நவீனா குணால் இறந்த நேரத்தில் தான் குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்ததாகவும் அந்த நேரத்தில் குணால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. அவரின் வாக்குமூலத்தை அடுத்து இந்த வழக்கை போலீசார் தற்கொலை வழக்காக கருதி வழக்கை முடிச்சிட்டாங்க. நடிகை நவீனா இந்தி படம் ஒன்றை தயாரிக்கிறதாகவும் அதில் குணாலை ஹீரோவாக நடிக்க இருந்ததால் இருவரும் அடிக்கடி சந்திச்சிருக்கிறாங்க. இதனால் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாகத்தான் குணாலின் மனைவி அனுராதா பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. அதோட சிம்ரனின் தங்கையான மோனால் குணாலை காதலித்து வந்ததாக சொல்லப்படுது. இதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாகத்தான் மோனால் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன நிலையில் பல ஆண்டுகள் கழித்து மோனால் எடுத்த அதே தவறான முடிவை குணாலும் எடுத்து தனது உயிரை மாற்றிக்கிட்டாரு. மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறைய நம்ம நல்ல நடிகர்கள் கொண்டாடப்படக்கூடியவர்கள் எல்லோருமே அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் தங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டங்களை அனுபவிச்சு தான் வந்துட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களால் அறிமுகமான ஹீரோ ஒருத்தர் ரொம்பவே அனாதையாக இறந்து கிடந்தது அது ஒரு நம்மளால் மறக்க முடியாத கண்ணீர் கதை அப்படின்னு சொல்லப்படுது. எண்பது காலகட்டத்தில் தமிழ் சினிமா இயக்குனர் இமயம் பாரதி ராஜா மாய வலையில் மிகப்பெரிய அளவில் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். பாரதி ராஜா யாரை அறிமுகம் செஞ்சு வைக்கிறாரோ புகழின் உச்சிக்கு போவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. நடிகை நடிகர் யாரானாலும் சரி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த நிலையில் நிறைய பேரை அவரை அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. பாரதி ராஜா இயக்கிய கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தில் பட்டாளத்தான் கதாபாத்திரத்தில் அறிமுகமானவர் தான் விஜயன். அந்த படத்திற்கு பிறகும் பாரதி ராஜா விஜயனை விடவே கிடையாது. பல படங்களில் நல்ல நல்ல கதாபாத்திரங்களை கொடுத்து நடிக்க வச்சார். நிறமாறாத பூக்கள் திரைப்படத்தில் விஜயனுக்கு மாறுபட்ட கதாநாயகன் கதாபாத்திரம் கொடுத்து அழகு பார்த்தாரு பாரதி ராஜா. அந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது. அந்த படத்தினுடைய வெற்றிக்கு பிறகு விஜயன் டாப் நடிகர்களுடைய வரிசையில் இடம் பெற்றுட்டாரு. இப்படி அந்த நேரத்தில் தான் மகேந்திரன் தமிழ் சினிமாவில் தனக்கு என தனி இடத்தை உருவாக்கினார். அவர் இயக்கிய முள்ளும் மலரும் திரைப்படம் மகேந்திரனை தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் தனி இடத்தை பெற வச்சது. உதிரிப்பூக்கள் திரைப்படத்தில் விஜயன் ஒரு மாறுபட்ட வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். அந்த திரைப்படத்தில் அலட்டிக்காம அதிர்ந்துக்காம அவர் பேசுவார். மெடுக்காக வந்து வில்லத்தனத்தை பிரதிபலிப்பார். ரொம்பவே ஒரு திறமை வாய்ந்த நடிகர் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் கேரளாவில் உறவினர்கள், மனைவி, குழந்தைகள் எல்லாரும் இருந்தாலும் உறவுகளை மறந்து போகும் அளவிற்கு குடிப்பழக்கம் இவரை மாற்றிருச்சு. இதனால் ஏற்பட்ட பிரச்சனையால் மனைவி விவாகரத்து செஞ்சுட்டாங்க. குடிப்பழக்கம் விஜயன் வீழ்வதற்கு முக்கிய காரணமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் விஜயன் அவர்களுக்கு பட வாய்ப்பு குறைந்து போனதால் யாருமே இல்லாமல் தனியாக வாழ்ந்து வந்தார். கிடைத்த கதாபாத்திரத்தை நடித்து காலத்தை ரொம்பவே ஓட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் அவருக்கு அவரை கவனிக்க ஆள் இல்லை. உணவுக்கும் வழி இல்லாமல் சதா குடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறார் விஜயன். திடீர்னு ஒரு நாள் யாருமே இல்லாத ஒரு அறையில் அனாதையாக இறந்து கிடந்திருக்கிறார். இதையடுத்து அவரின் உடல் கேரளாவில் இருக்கக்கூடிய அவரின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுருச்சு. எப்பேற்பட்டவராக இருந்தாலும் தவறான பழக்க வழக்கம் இருந்தாலும் கடைசியில் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்றதற்கு நடிகர் விஜயன் அவர்களினுடைய வாழ்க்கை தான் ஒரு உதாரணம் அப்படின்னு இப்போ அதை பற்றி கேள்விப்பட்ட எல்லோருமே சொல்லி வராங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.